பிரபஞ்சத்தின் தொடக்க காலம் அமைதியுடனும் ஒழுங்குடனும் ஓடிக்கொண்டிருந்த ஒரு தருணத்தில் தர்மமும் அதர்மமும் சமநிலையில் இருந்த காலம். அதில் தேவர்கள், மனிதர்கள், முனிவர்கள் அனைவரும் தங்கள் கடமைகளைச் செய்து கொண்டிருந்தனர். ஆனால் கால சுழற்சியின் ஆழத்தில் இருந்து ஒரு இருள் மெதுவாக எழுந்தது. அந்த இருளின் பெயர் Hiranyaksha. அவன் அசுர குலத்தில் பிறந்தவன், அளவற்ற பரத்தையும் அகங்காரத்தையும் கொண்டவன். தேவர்களையும் முனிவர்களையும் அவமதித்து பிரபஞ்ச ஒழுங்கையே சவால் செய்ய நினைத்தவன். அவனுடைய அகந்தை அவனை ஒரு பயங்கர முடிவிற்கு இட்டுச் சென்றது. பூமாதேவி எனும் பூமியே தன் பலத்தால் பிடித்து அண்டத்தின் ஆழமான பாழ்கடலுக்குள் மூழ்கடித்தான். உலகங்கள் குலுங்கின, காலம் நின்றது போல் இருந்தது. பூமி இல்லாமல் வாழ்வில்லை, தர்மம் இல்லை, உயிர்களின் பயணம் இல்லை எனும் நிலை உருவானது. தேவர்கள் பயந்து விஷ்ணுவை சரணடைந்தனர். விஷ்ணு யோகநித்திரையிலிருந்து கண் திறந்த அந்த நொடியில் பிரபஞ்சம் மீண்டும் மூச்செடுத்தது. தேவர்களின் அழுகுரல், முனிவர்களின் தபோபலன் அனைத்தும் ஒன்றாக கலந்து விஷ்ணுவின் உள்ளத்தில் ஒரு தீர்மானமாக உருவானது. பூமியை மீட்டெடுக்க வேண்டும், தர்மத்தை நிலைநாட்ட வேண்டும். அதற்காக அவர் எடுத்த வடிவமே வராஹ அவதாரம். வராகம் என்றால் பன்றி. ஆனால் இது சாதாரண பன்றி அல்ல. இது பிரபஞ்ச சக்தியின் திரண்ட வடிவம், வேதங்களின் உயிர், தர்மத்தின் சுவாசம். விஷ்ணு சிறிய பன்றியாக முதலில் தோன்றி பின்னர் கண் முன்னே வளர்ந்து மலை அளவுக்கு உயர்ந்தான். அவனது உடலில் சூரியன், சந்திரன், அக்னி, வாயு ஆகிய தத்துவங்கள் உணர்ந்தன. அவன் குரல் வேத மந்திரங்களாக ஒலித்தது. அந்த ஒலி பாழ்கடலை அதிர வைத்தது. அலைகள் பிளந்தன, காலம் நடுங்கியது. வராகன் கடலில் பாய்ந்தான். அவன் கால்கள் கடலின் அடித்தளத்தை தட்டின. அவன் மூச்சு பிரபஞ்சத்தையே அசைத்தது. Hiranyaksha அவனை எதிர்கொண்டான். அகங்காரத்துடன் சிரித்தான். பன்றியால் என்ன செய்ய முடியும் என இகழ்ந்தான். ஆனால் அவன் அறியவில்லை, இது மண்ணின் சக்தி, இயற்கையின் ஆதி வடிவம் என்று. இருவருக்கும் இடையே நடந்த போர் யுகங்களைக் கடந்தது. மலைகள் உடைந்தன, கடல்கள் பொங்கின, வானம் சிவந்தது. இறுதியில் வராகன் தன் தந்தங்களை பயன்படுத்தி அசுரனை வீழ்த்தினான். Hiranyaksha தரையில் விழுந்தபோது அதர்மமும் அவனுடன் வீழ்ந்தது. பின்னர் வராகன் பாழ்கடலின் ஆழத்திற்குள் சென்றான். அங்கு இருளில் நடுங்கிய நிலையில் பூமாதேவி இருந்தாள். அவளை தன் தந்தத்தில் மென்மையாக ஏந்தினான். அது ஒரு தாயை குழந்தையை தூக்கும் தருணம் போல் இருந்தது. பூமி மீண்டும் மேலே எழுந்தாள். உலகங்கள் மீண்டும் ஒளியடைந்தன. அந்த தருணம் தர்மத்தின் மீள்பிறப்பு. வராகன் பூமியே அதன் இடத்தில் வைத்தான். மலைகள் நிலைத்தன, நதிகள் ஓடின, உயிர்கள் மீண்டும் சுவாசித்தன. தேவர்கள் மலர் தூவினர், முனிவர்கள் வேதங்களை பாடினர். வராக அவதாரம் நமக்கு சொல்லும் செய்தி மிக ஆழமானது. பூமி வெறும் நிலம் அல்ல, அது தாய். அவளைக் காப்பது தெய்வீக கடமை. அதர்மம் எவ்வளவு ஆழமாக இழுத்துச் சென்றாலும் தர்மம் ஒருநாள் எழுந்து வரும். இயற்கையின் எளிய வடிவமே கூட பரம்பொருளின் அவதாரமாக மாற முடியும். இந்த கதையில் பன்றி எனும் வடிவம் தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கே ஒரு தத்துவம் உள்ளது. மண்ணை உழும் உயிர், மண்ணில் புரளும் உயிர், மண்ணோடு ஒன்றாக வாழும் உயிர், அதுவே பூமியை மீட்டெடுக்க தகுதியானது எனும் ஆழ்ந்த உண்மை. வராஹ அவதாரம் ஒரு புராண கதை மட்டும் அல்ல, அது மனிதனுக்கான எச்சரிக்கை. பூமியை பாழ்படுத்தினால் அவள் அழுவாள், ஆனால் அவளைக் காப்பவன் என்றும் எழுந்து வருவான். வராக அவதாரத்தின் பயணம் இங்கே முடிவடையவில்லை. இது ஒரு சம்பவம் அல்ல, இது ஒரு சிந்தனை, ஒரு தத்துவம், ஒரு உயிர் நினைவூட்டல். பூமியை மீட்டெடுத்த பிறகும் வராக அவதாரம் பிரபஞ்சத்தில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தியது. பூமி மீண்டும் நிலை பெற்றாலும் அவளின் உள்ளத்தில் இருந்த பயம் மெதுவாக மட்டுமே நீங்கியது. அந்த பயத்தை உணர்ந்த வராகன் பூமாதேவியை நோக்கி பேசினார். அவரது குரல் மந்திரம் போல ஓலமிட்டது. தர்மம் நிலைநிறுத்தப்பட்டுவிட்டது, ஆனால் அதை காக்கும் பொறுப்பு இனி உயிர்களுக்கே என்று அவர் உணர்த்தினார். இந்த இடத்தில்தான் வராக அவதாரம் ஒரு புராண எல்லையை தாண்டி மனித வாழ்வியல் பாடமாக மாறுகிறது. பூமியை கடலில் மூழ்கடித்தது ஹிரண்யாட்சனின் அகங்காரம் அவனை இயக்கியது. ஆசை, அதிகார வெறி, இயற்கையை அடக்கலாம் என்ற எண்ணம், இந்த மூன்றும் சேர்ந்தால் என்ன நடக்கும் என்பதை இந்த கதை காட்டுகிறது. வராகன் எடுத்த வடிவம் மிக முக்கியமானது. உயர்ந்த அரசன் வடிவம் இல்லை, அழகிய தேவதூதன் வடிவம் இல்லை, மண்ணில் புரளும் ஒரு உயிரின் வடிவம். இதன் மூலம் விஷ்ணு ஒரு உண்மையை சொல்கிறார். உயர்வு தாழ்வு என்பது வடிவத்தில் இல்லை, செயலில்தான் இருக்கிறது. வேதங்களில் வராக அவதாரம் பற்றி சொல்லப்படும் விளக்கங்கள் மிகவும் ஆழமானவை. பூமி என்பது உடல் என எடுத்துக்கொண்டால், பாற்கடல் என்பது அவித்யா, அறியாமை. அந்த அறியாமையில் மூழ்கியுள்ள உயிரை மீட்டெடுக்கும் ஞான சக்தியே வராகன். அவரது தந்தம் ஞானம், அவரது பலம் வைராக்கியம், அவரது மூச்சு பிராணன். யோக பார்வையில் வராக அவதாரம் மூலாதார சக்கரத்துடன் தொடர்புபடுத்தப்படுகிறது. மண்ணோடு தொடர்புடைய சக்தி அங்கே தூங்கி கிடக்கும் குண்டலினி சக்தியை எழுப்புவது போல வராகன் பூமியை மேலே தூக்குகிறான். இதுவே ஆன்மீக எழுச்சியின் அடையாளம். பூமாதேவி இங்கே வெறும் பூமி அல்ல, அவள் சக்தி, அவள் ஜீவாத்மா, அவள் கருணை. அவளை தந்தத்தில் தூக்குவது ஆத்மாவை ஞானத்தில் ஏந்துவது போல ஒரு தெய்வீக தருணம். வராக அவதாரத்தில் வரும் போர்க்காட்சிகளும் உள்நிலை போரை குறிக்கின்றன. ஹிரண்யாட்சன் என்பது நம்முள் இருக்கும் கட்டுப்பாடற்ற ஆசை. அவன் எப்போதும் ஆழத்தில் ஒளிந்து கொள்கிறான். அவனை எதிர்த்து போராட வேண்டியது வெளியில் இல்லை, உள்ளே. வராகன் கடலில் இறங்குவது தியானம் போல ஆழ்ந்த உள்ளுணர்வுக்குள் செல்வது, அந்த இருளில் இருக்கும் சத்தியத்தை கண்டெடுப்பது. அதற்காகவே அவர் பாற்கடலுக்குள் செல்கிறார். இந்த அவதாரத்தின் மற்றொரு முக்கிய அம்சம் வேதங்களின் ஒலி. வராகன் பேசும்போது வேதங்கள் ஒலித்தன என்று புராணங்கள் கூறுகின்றன. இதன் அர்த்தம் சத்தியம் பேசும்போது அது வேதம் ஆகிறது, தர்மம் பேசும்போது அது தெய்வ குரல் ஆகிறது.
இன்றைய காலத்தில் வராஹ அவதாரம் நமக்கு என்ன சொல்கிறது? பூமி மீண்டும் பாழ்படுகிறது, கடல்கள் மாசடைகின்றன, காடுகள் அழிகின்றன, இயற்கை சமநிலை குலைகிறது. ஹிரண்யாட்சன் ஒருவனாக இல்லை, மனித மனங்களில் பல கோடியாக இருக்கிறான். அந்த நேரத்தில் வராகன் வெளியில் இருந்து வரமாட்டான். அவன் ஒவ்வொருவரின் உள்ளத்திலும் எழ வேண்டும். இயற்கையை காக்கும் எண்ணமாக, பொறுப்பாக வாழும் பழக்கமாக, பேராசையை குறைக்கும் சிந்தனையாக. வராஹ அவதாரம் ஒரு வீர கதை அல்ல, அது ஒரு பொறுப்பு கதை. பூமியை காப்பது தெய்வம் மட்டும் அல்ல, மனிதனும்தான். இந்த கதையை கேட்கும் ஒவ்வொருவரும் ஒரு சிறு வராகன்தான். ஒரு மரம் நட்டால், ஒரு நதி காத்தால், ஒரு உயிரை காப்பாற்றினால் தர்மம் மீண்டும் நிலைபெறும். அடுத்த பகுதியில் வராக அவதாரத்தின் கோவில் ரகசியங்கள், தந்திர மரபுகளில் அதன் இடம், விஷ்ணுவின் மற்ற அவதாரங்களுடன் அதன் தொடர்பு, மனித வாழ்க்கையில் அதை நடைமுறைப்படுத்தும் வழிகள் ஆகியவற்றை இன்னும் ஆழமாக பார்க்கலாம். வராக அவதாரத்தை புரிந்து கொள்ள நாம் காலத்தை பின்னோக்கி இழுத்துச் செல்ல வேண்டும். வேத காலத்திற்கு முன் இருந்த ஆதிகால நினைவுகளுக்குள். அந்த காலத்தில் மனிதன் இயற்கையோடு ஒன்றாக வாழ்ந்தான். மண்ணை தாய் என பார்த்தான், நீரை உயிர் என உணர்ந்தான். அந்த நினைவின் வடிவமே வராக அவதாரம். வராகன் மண்ணில் புரளும் உயிர் என்பதாலே அவன் மண்ணின் ரகசியத்தை அறிவான். பூமியின் வலி அவனுக்கு தெரியும். அதனால்தான் பூமியை மீட்டெடுக்க அவன் தந்தத்தை பயன்படுத்துகிறான். ஆயுதமில்லை, அகங்காரமில்லை, இயற்கையான சக்தி மட்டும். தந்தம் என்பது இங்கே மிக முக்கியமான குறியீடு. தந்தம் வலிமையும் மென்மையும் சேர்ந்த ஒன்று. அதுபோலவே தர்மமும் கடினம், ஆனால் கருணையுடனே செயல்பட வேண்டும் என்பதை காட்டுகிறது. பூமியை குத்தி எடுக்கவில்லை, மெதுவாக ஏந்துகிறான். இதுதான் தெய்வீக செயல். பூமாதேவி வராகனின் தந்தத்தில் அமர்ந்திருக்கும் அந்த தருணம் புராணங்களில் மிக அழகாக வர்ணிக்கப்படுகிறது. அவள் பயம் நீங்கிய கண்கள், அவனின் உறுதியான நடை, அவளை மீண்டும் நிலைநிறுத்தும் பொறுப்பு அனைத்தும் சேர்ந்து ஒரு பிரபஞ்ச சமநிலையை உருவாக்குகின்றன. இந்த அவதாரத்தின் இன்னொரு மறைந்த ரகசியம் நேரம், காலம் சுழற்சி. ஹிரண்யாட்சன் பூமியை மூழ்கடித்த போது காலம் நின்றது போல் இருந்தது. வராகன் பூமியை மேலே கொண்டு வந்த போது காலம் மீண்டும் ஓடத் தொடங்கியது. இதன் பொருள் காலமே பூமியை சார்ந்தது. இயற்கை சீர்குலைந்தால் காலமும் குழப்பமடைகிறது. வராக அவதாரத்தின் தத்துவம் சாங்கிய தத்துவத்துடனும் இணைக்கப்படுகிறது. புருஷன் பிரகிருதியை மீட்டெடுப்பது போல பரமாத்மா ஜகத்தை மீட்டெடுக்கிறான். பிரகிருதி இல்லாமல் புருஷனுக்கு அர்த்தமில்லை. பூமி இல்லாமல் பரம்பொருளின் லீலை கூட நிற்கிறது. தந்திர மரபுகளில் வராக அவதாரம் ஒரு ரகசிய தியான வடிவமாக பார்க்கப்படுகிறது. தியானத்தில் சாதகன் தன் மனத்தை ஆழத்தில் இறக்கி அங்கே புதைந்துள்ள சக்தியை மேலே எழுப்ப வேண்டும். அந்த பயணம் ஆபத்தானது. இருள், பயம், சந்தேகம் எல்லாம் வரும். ஆனால் அதை கடந்து வரும்போது உள்ளார்ந்த பூமி மீட்கப்படுகிறது.
வராக அவதாரத்தில் வரும் கடல் பாழ்கடல் அல்ல, அது சித்தத்தின் ஆழம். அங்கே புதைந்துள்ள நினைவுகள், கர்ம பந்தங்கள், ஆசைகள் அனைத்தும் ஹிரண்யாட்சனின் வடிவங்கள். அவற்றை எதிர்கொள்ளாமல் மேலே வர முடியாது. இந்த அவதாரம் விஷ்ணுவின் மற்ற அவதாரங்களுக்கு அடித்தளம் போடுகிறது. மத்ஸ்யம் வேதங்களை காப்பாற்றியது, கூர்மம் மந்தர மலையை தாங்கியது, வராகம் பூமியை மீட்டது, நரசிம்மம் பக்தனை காப்பாற்றியது. இவை அனைத்தும் ஒரு தொடர்ச்சி: பாதுகாப்பு, நிலைநிறுத்தல், மீட்பு, காப்பு. வராக அவதாரம் இல்லாமல் மனித வாழ்க்கை நிலை பெறாது. ஏனெனில் நிலம் இல்லாமல் வாழ்க்கை இல்லை, உணவு இல்லை, சமூகம் இல்லை, தர்மம் இல்லை. அதனால்தான் இந்த அவதாரம் மிகவும் அடிப்படை அவதாரம். இந்த கதையை நாம் இன்று எப்படி வாழ்வில் மாற்றலாம்? ஒரு மனிதன் தன் குடும்பத்தை, தன் பொறுப்பை, தன் பணியை பாழ்கடலில் வீழ்த்தும் போது அவன் உள்ளே ஒரு வராகன் எழ வேண்டும். அந்த வராகன் சோம்பலை வெல்ல வேண்டும், பயத்தை வெல்ல வேண்டும், குழப்பத்தை வெல்ல வேண்டும். ஒரு விவசாயி மண்ணை மதிக்கும் போது அவன் வராகனை வழிபடுகிறான். ஒரு மரம் நடும் மனிதன் வராக அவதாரத்தை வாழ்கிறான். ஒரு உயிரைக் காப்பவன் பூமியை மீட்டெடுக்கும் செயலில் ஈடுபடுகிறான். வராக அவதாரம் கோவில்களில் அமைந்த விதமும் தனித்துவமானது. பூமியை தூக்கிய நிலையில் சில இடங்களில், அம்மையுடன் இணைந்த நிலையில் சில இடங்களில், யோக நிலையில் இது அவதாரத்தின் பல பரிமாணங்களை காட்டுகிறது. செயல், கருணை, ஞானம் அனைத்தும் ஒன்றாக. இந்த பயணம் இன்னும் நிறைவடையவில்லை. ஏனெனில் வராக அவதாரம் ஒரு காலத்தில் நடந்தது அல்ல, அது ஒவ்வொரு காலத்திலும் நடக்க வேண்டிய ஒன்று. பூமி பாதிக்கப்படும் போதெல்லாம், தர்மம் குலையும் போதெல்லாம் வராகன் எங்கோ எழுந்து வருவான். பூமியை மீட்டெடுத்த பின்பு வராகன் செய்த செயல் மிகவும் முக்கியமானது. அவர் பூமியை வைத்துவிட்டு மறைந்துவிடவில்லை. அவர் பூமியின் துடிப்பை கேட்டார், அவளின் காயங்களை உணர்ந்தார், அவளின் சுமையை பகிர்ந்தார். இதுவே தெய்வீக கருணையின் உச்சம். பூமாதேவி வராகனிடம் கேட்ட கேள்வி புராணங்களில் மௌனமாகவே சொல்லப்படுகிறது. ஆனால் அதன் பொருள் மிக பெரியது. இனி மீண்டும் நான் பாழ்கடலில் விழுந்தால் யார் என்னை காப்பாற்றுவார் என்ற பயம். அதற்கு வராகன் சொன்ன பதில் மனித குலத்தின் கடமை எனும் விதமாக மாறியது. தர்மம் இருக்கும் வரை நான் இருப்பேன். தர்மம் மனிதனின் செயல்களில் இருக்கும் வரை பூமி பாதுகாப்பாக இருக்கும். இதன் மூலம் ஒரு உண்மை வெளிப்படுகிறது. தெய்வம் தனியாக செயல்படுவதில்லை, மனிதன் தன் செயலில் தெய்வத்தை வெளிப்படுத்த வேண்டும். வராக அவதாரம் ஒரு இயற்கை அவதாரம். மிருக வடிவம் எடுத்தாலும் அதில் மனித புத்தி, தெய்வ ஞானம் அனைத்தும் இணைந்திருக்கிறது. இது மனிதனுக்குள் உள்ள இயற்கை அறிவை நினைவூட்டுகிறது. நவீன மனிதன் இழந்த இயற்கை தொடர்பை மீண்டும் பெற வேண்டிய அவசியத்தை இது சுட்டிக்காட்டுகிறது. பண்டி என்ற உயிர் எப்போதும் கீழே நோக்கி வாழ்கிறது, மண்ணை நோக்கி அது வாழ்வியல் அடிப்படையை தேடுகிறது. அதுபோலவே மனிதனும் மேலே பார்த்து அகங்காரம் வளர்க்காமல் கீழே பார்த்து அடிப்படையை உணர வேண்டும் என்பதே வராக தத்துவம். இந்த அவதாரத்தில் உணவு தத்துவமும் மறைந்துள்ளது. மண்ணில் இருந்து வரும் உணவு உயிரை காப்பாற்றுகிறது. அந்த மண்ணை அழித்தால் உணவும் அழிகிறது. உணவு இல்லாமல் தர்மம் இல்லை. இதனால் விவசாயம் ஒரு தெய்வீக செயல் என பார்க்கப்படுகிறது. வராக அவதாரம் மற்றும் அன்னதானம் ஒரே கோட்டில் நிற்கின்றன. பூமியை காப்பது, உணவை காப்பது, உயிரை காப்பது மூன்றும் ஒன்றே. மந்திர ரீதியாக வராக அவதாரம் பூமி பீஜ மந்திரங்களோடு தொடர்பு கொண்டது. நிலைத்தன்மை, பாதுகாப்பு, சக்தி உறுதி ஆகிய குணங்கள் இந்த அவதாரத்தின் மூலம் சாதகனுக்கு கிடைக்கும் என்று தந்திர மரபுகள் கூறுகின்றன. தியானத்தில் வராக ரூபத்தை மனதில் கொண்டு தியானிக்கும் போது மனம் சிதறாமல் நிலைபெறும், பயம் குறையும், வாழ்க்கையில் அடித்தளம் உறுதியாகும் என்று அனுபவிகள் கூறுகின்றனர். வராக அவதாரத்தின் இன்னொரு முக்கிய அம்சம் பெண் சக்தியுடன் அதன் இணைப்பு. பூமாதேவி இல்லாமல் வராகன் முழுமையல்ல, சக்தி இல்லாமல் சிவன் இல்லை, அதுபோல சக்தி இல்லாமல் விஷ்ணுவின் செயலும் இல்லை. இதன் மூலம் பெண் சக்தியே மதிக்காத சமூகம் ஒருநாள் நிலை இழக்கும் என்ற எச்சரிக்கையும் இதில் மறைந்துள்ளது. வராக அவதாரம் ஒரு அரசியல் பாடமும் கூட. அதிகாரம் இயற்கையை அடக்குவதற்கல்ல, பாதுகாப்பதற்கே பயன்படுத்தப்பட வேண்டும். இல்லையெனில் Hiranyaksha போல் வீழ்ச்சி உறுதி. இந்த அவதாரத்தை கேட்கும் ஒவ்வொரு மனிதனும் தன்னை கேட்டுக்கொள்ள வேண்டும், நான் பூமியை மேலே தூக்குகிறேனா, இல்லை ஆழத்தில் தள்ளுகிறேனா? ஒரு சிறு பிளாஸ்டிக் கழிவு கூட ஒரு சிறு Hiranyaksha செயல் போலவே, ஒரு மரம் நடுவது ஒரு சிறு வராகன் செயல் போலவே. வராக அவதாரம் நம்மை அமைதியாக மாற்றுகிறது, வேகமாக அல்ல, ஆழமாக மாற்றுகிறது, சத்தமாக அல்ல, செயலாக மாற்றுகிறது. இந்த கதையின் ஓட்டம் மெதுவாக ஓடினாலும் அதன் வேர்கள் ஆழத்தில் செல்கின்றன, மண்ணை போல அமைதியாக, ஆனால் உறுதியாக. இன்னும் தொடரும் இந்த பயணம் அடுத்த பகுதியில் வராக அவதாரத்தின் மந்திர உச்சரிப்புகள், கோவில் வழிபாட்டு ரகசியங்கள், வாழ்வில் நிலைத்தன்மை பெறும் நடைமுறைகள் ஆகியவற்றை மேலும் ஆழமாக வெளிப்படுத்தும். வராகன் பூமியை மீட்டெடுத்த அந்த கணம் ஒரு வரலாற்று நிகழ்வு அல்ல, அது ஒரு நிரந்தர நினைவூட்டல். பூமி ஒருபோதும் தனியாக இல்லை, அவளை காக்கும் சக்தி எப்போதும் விழிப்பாக உள்ளது. ஆனால் அந்த சக்தி வெளியில் மட்டுமல்ல, உள்ளிலும் இருக்கிறது. பூமாதேவி நிலை பெற்ற பிறகு வராகன் அவளுடன் சில காலம் இருந்ததாக புராணங்கள் உணர்த்துகின்றன. அந்த காலம் பூமி சுவாசத்தை மீண்டும் பழகும் காலம், காயங்கள் ஆறும் காலம், சமநிலை திரும்பும் காலம். இது ஒரு தாய்க்கு பிள்ளை அருகில் அமர்ந்து ஆறுதல் கூறும் தருணம் போல. இந்த இடத்தில் வராக அவதாரம் தந்தை வடிவமாக மாறுகிறது. பாதுகாப்பு மட்டும் அல்ல, வழிகாட்டலும் இங்கே முக்கியம். பூமி மீண்டும் பாழில் விழாதபடி அவளுக்குள் விதிகளை விதைக்கிறார். பருவங்கள் சுழல, நதிகள் வழி ஓட, உயிரினங்கள் தங்கள் எல்லைக்குள் வாழ, மழை சரியான நேரத்தில் பொழிய, இவை அனைத்தும் அந்த தெய்வீக ஒழுங்கின் வெளிப்பாடு.
இதனால் வராக அவதாரம் இயற்கை சட்டத்தின் உருவகமாகவும் பார்க்கப்படுகிறது. இயற்கையை மீறினால் விளைவு வரும், இயற்கையை மதித்தால் சமநிலை நிலைக்கும். வராகனின் பார்வை எப்போதும் கீழேதான், அது மண்ணை நோக்கி உள்ளது. இதன் பொருள் தாழ்மை, அகங்காரம் இல்லாத நிலை, உயர்ந்தவன் என்ற எண்ணம் இல்லாத உண்மை சக்தி. மனிதன் உயரம் பார்க்கும்போது ஆட்சி செய்ய நினைக்கிறான், கீழே பார்க்கும்போது பொறுப்பு உணர்கிறான். வராகன் பொறுப்பின் அவதாரம். இந்த அவதாரம் காலத்திற்கும் பொருந்தக்கூடியது. தொழில்நுட்பம் வளர்ந்தாலும் மண்ணின் தேவை மாறவில்லை. செயற்கை உலகம் வளர்ந்தாலும் இயற்கையின் அடிப்படை தேவை குறையவில்லை. இன்றைய மனிதன் வானத்தை தொட நினைக்கிறான், ஆனால் கால்கள் மண்ணில் இல்லை. அதுவே பிரச்சனை. வராக அவதாரம் சொல்கிறது, முதலில் மண்ணில் நிலை பெற, பிறகு வானத்தை நோக்கு. வராக அவதாரம் மற்றும் கிராமிய மரபுகள் ஒன்றோடு ஒன்று இணைந்தவை. நாட்டுப்புற வழிபாடுகளில் பன்றி வடிவம் பல இடங்களில் வளம், பாதுகாப்பு, மழை ஆகியவற்றுடன் தொடர்பு கொண்டது. இது புராணம் மக்களுடன் கலந்து வாழ்ந்ததற்கான சான்று. வராகன் கோவில்களில் தனியாக இல்லை, பெரும்பாலும் பூமாதேவியுடன் இணைந்தே இருக்கிறார். இது சமநிலையின் சின்னம். ஆண் பெண் சக்தி, செயல், கருணை, பாதுகாப்பு, வளம் அனைத்தும் ஒன்றாக. இந்த அவதாரத்தை தியானிக்கும் போது ஒரு விஷயம் கவனிக்கப்படுகிறது. மனம் மெதுவாக அமைதியாகிறது, அவசரம் குறைகிறது, அடிப்படை பிரச்சனைகள் தெளிவாக தெரிகின்றன. இது வராக தத்துவத்தின் செயல்பாடு. வராக அவதாரம் நமக்கு பெரிய துறவரம் சொல்லவில்லை, மலைக்குச் செல் காடு விட்டு ஓடு என்று சொல்லவில்லை, உன் வாழ்வியல் அடிப்படையை சீராக்கு என்று மட்டும் சொல்கிறது. உன் உணவு, உன் நிலம், உன் குடும்பம், உன் பொறுப்பு இவையே உன் பூமி. அவை பாழில் விழுந்தால் உன் வாழ்க்கை மூர்க்கும். அப்போது உன்னுள் உள்ள வராகனை எழுப்பு, தைரியத்தை வளர்த்து மெதுவாக ஆனால் உறுதியாக மேலே தூக்கு. வராக அவதாரம் ஒரு நொடியில் உலகை காப்பாற்றியது. ஆனால் மனிதன் தினசரி செயலில் பூமியை காப்பாற்ற வேண்டும். ஒரு நாள் ஒரு செயலாக, ஒரு முடிவாக, ஒரு பழக்கமாக. இந்த கதை கேட்கும்போது உன் உள்ளத்தில் கனமான அமைதி, நிலைத்தன்மை, பொறுப்பு உணர்வு தோன்றினால் அதுவே வராக அவதாரத்தின் வெற்றி. இந்த ஓட்டம் இங்கேயும் நிற்கவில்லை. அது உன் வாழ்வில் தொடர வேண்டும், உன் செயலில் வெளிப்பட வேண்டும். வராகன் பூமியை மீட்டெடுத்த பின் உலகம் வெளிப்படையாக இயங்கத் தொடங்கினாலும் அதன் உள்ளார்ந்த ஒழுங்கு புதிதாக அமைக்கப்பட்டது. உயிர்கள் ஒருவரை ஒருவர் சார்ந்து வாழும் விதி மீண்டும் நினைவூட்டப்பட்டது. மனிதன் தனியாக இல்லை, அவன் பூமியோடு கட்டப்பட்டவன் என்ற உண்மை மெதுவாக வேரூன்றியது. இந்த அவதாரத்தின் முக்கியமான செய்தி, எல்லாவற்றுக்கும் அடித்தளம் இருக்கிறது. அந்த அடித்தளம் சிதைந்தால் மேலே கட்டிய அனைத்தும் வீழும். வீடு மட்டும் அல்ல, வாழ்க்கையும் உறவுகளும் சமூகம் கூட.
வராஹ அவதாரம் அடித்தள அவதாரம். அதனால்தான் அது முதல் பெரிய பூமி காப்பு அவதாரமாக பார்க்கப்படுகிறது. விஷ்ணுவின் மற்ற அவதாரங்கள் எல்லாம் மேலே நடக்கும் போராட்டங்கள், ஆனால் வராகம் அடியில் நடக்கும் போராட்டம். அடியில் நடக்கும் போராட்டங்கள் வெளியில் தெரியாது, ஆனால் அவைதான் உண்மையான மாற்றத்தை உருவாக்கும். ஒரு மனிதனின் வாழ்க்கையிலும் இதே நிலைதான். வெளியில் சிரிப்பும் வெற்றியும் இருக்கலாம், ஆனால் உள்ளே குழப்பம் இருந்தால் வாழ்க்கை ஒருநாள் மூழ்கும். அந்த உள்ளார்ந்த குழப்பத்தை மேலே தூக்கி வெளிச்சத்தில் வைப்பதே வராக தத்துவம். வராகன் கடலில் இறங்கிய போது இருள் இருந்தது, தெளிவில்லை, எதிரி எங்கு இருக்கிறான் என்று தெரியாது. ஆனால் அவன் பின்னடையவில்லை. இதுவே தைரியத்தின் உண்மை வடிவம். தெரியாத பாதையில் நம்பிக்கையுடன் இறங்குவது. இந்த அவதாரம் பயம் இல்லாத நிலையே அல்ல, பயத்தை எதிர்கொள்ளும் மனநிலையை கற்றுத்தருகிறது. Hiranyaksha வெளிப்படையான எதிரி, அவனை அடையாளம் காண எளிது. ஆனால் நம்முள் இருக்கும் Hiranyaksha மிகவும் நுட்பமானவன். அவன் சோம்பல் ஆகவும் பேராசை ஆகவும் அலட்சியம் ஆகவும் மறைந்து கொள்கிறான். அவனை வீழ்த்த வாள் தேவையில்லை, உணர்வு வேண்டும், பொறுப்பு வேண்டும், நிலைத்தன்மை வேண்டும். வராஹ அவதாரம் மெதுவான அவதாரம், வேகமான பாய்ச்சல் இல்லை, ஆனால் உறுதியான முன்னேற்றம் உண்டு. அதனால்தான் அது நிலம் சார்ந்த அவதாரம். நிலம் அவசரப்படாது, ஆனால் எல்லாவற்றையும் தாங்கும். அது போலவே வாழ்க்கையில் உறுதியான மாற்றங்கள் மெதுவாகத்தான் வரும். இந்த அவதாரத்தின் மற்றொரு ஆழமான அர்த்தம் சுமை தாங்குதல். பூமி எல்லாவற்றையும் தாங்குகிறாள், நல்லதை கெட்டதை புனிதத்தை மாசையும் அவள் தள்ளுவதில்லை. மனிதனும் அப்படித்தான் இருக்க வேண்டும் என்று வராகம் சொல்லவில்லை, ஆனால் அவன் தாங்கும் திறனை வளர்க்க வேண்டும் என்று சொல்கிறது. தாங்கும் திறன் இல்லாமல் வாழ்வு நிலைக்காது. வராகன் பூமியை தந்தத்தில் தூக்கும் போது அவன் சுமையை உணர்கிறான், ஆனால் கைவிடவில்லை. இதுவே பொறுப்பின் உச்சம். ஒரு குடும்பத்தை சுமப்பவன், ஒரு விவசாயி, ஒரு தொழிலாளி, ஒரு தாய், இவர்கள் எல்லாம் தங்கள் தங்கள் வராக அவதாரத்தில்தான் வாழ்கிறார்கள். அவர்கள் புகழ் பெறவில்லை, கதைகளில் வரவில்லை, ஆனால் பூமி நிலைக்க காரணம் அவர்களே. இதனால் வராஹ அவதாரம் உயர்ந்தவர்களுக்கானது மட்டும் அல்ல, உழைக்கும் ஒவ்வொரு மனிதனுக்குமானது. இந்த அவதாரம் காட்டும் தெய்வம் மௌனமானது, சத்தம் இல்லாமல் செயல் செய்யும், தன்னை முன்னிலைப்படுத்தாத, தன் கடமையை முடித்து மறையும். அதனால்தான் வராகன் பூமியை மீட்டெடுத்த பிறகு ஆட்சி செய்யவில்லை, பெருமை பேசவில்லை, தன் வேலையை முடித்து விலகினார். இது தலைமைக்கான ஒரு பெரிய பாடம். அதிகாரம் சேகரிப்பதற்கல்ல, சேவைக்காக மட்டுமே. வராஹ அவதாரம் நமக்கு சொல்லும் இறுதி செய்தி மிகவும் எளிமையானது. உன் வாழ்க்கையின் அடித்தளத்தை காப்பாற்று, உன் பொறுப்பை ஏற்று, உன் சுமையை மறுக்காதே. மெதுவாக ஆனால் உறுதியாக முன்னேறு. மண்ணை மதித்து உயிர்களை மதித்து வாழ். அப்போது நீ வெளியில் அவதாரம் ஆகஸ்ட் வேண்டியதில்லை. உன் வாழ்வே ஒரு வராக அவதாரம் ஆகும்.
பூமியே பாழ்கடலிலிருந்து மீட்டெடுத்த அந்த தெய்வீக பன்றி அவதாரம் உண்மையில் மண்ணின் குரல், இயற்கையின் சுவாசம், பொறுப்பின் வடிவம், தர்மத்தின் அடித்தளம். இந்த கதை சொல்லுவது ஒன்றே: பூமி தாய் அவளைக் காப்பது தெய்வத்தின் வேலை மட்டும் அல்ல, மனிதனின் கடமையும். அதர்மம் எவ்வளவு ஆழத்தில் ஒளிந்தாலும் தர்மம் ஒரு நாள் எழுந்து வரும். உயர்வு அகங்காரத்தில் இல்லை, அடித்தளத்தை காக்கும் செயலில்தான். வராகன் போல் சத்தமில்லாமல் செயல்படு. மெதுவாக ஆனால் உறுதியாக முன்னேறு. உன் வாழ்க்கையின் மண்ணை சிதைய விடாதே. உன் பொறுப்பை தள்ளாதே. நீ ஒரு உலகை தூக்க வேண்டிய அவசியமில்லை. ஒரு மரம், ஒரு உயிர், ஒரு குடும்பம், ஒரு நேர்மையான செயல். இதுவே உன் வராக அவதாரம்.